ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஒரு அழகான வீடு தான் பார்க்க போகிறோம். நான் பாருங்கள், 33 அடி பாதை இருக்குங்க. பாதை பற்றி பிரச்சனையே கிடையாது. லோன் வசதி எல்லாமே இருக்குது. பஸ் ஸ்டாப்பை பார்த்தீங்கன்னா வாக்கிங் டிஸ்டன்ஸ் தான். நடந்து போனால் பஸ் ஸ்டாப்பு இருக்குன்னா நம்ம நாகர்கோவில் பருத்திவிளை பக்கம் தான் இருக்குது. ராயல் சிட்டியில் தான் இருக்குது. வீடை பாருங்கள், சூப்பராக இருக்குது. நாகர்கோவில் பருத்திவிளை பக்கம் தான் இருக்குது. கார் பார்க்கிங் இருக்குது. வீடை பாருங்கள், இன்டீரியர் ஒர்க்கை பாருங்கள். அப்புறம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கு. 2200 சதுரடி இருக்குது. 3.6 சென்ட் இடம். மொத்த இடம் வந்து 3.6 சென்ட் இடம். 2200 ஸ்கொயர் ஃபீட் இருக்குது. 3 பெட்ரூமு. கிச்சனை பாருங்கள், எல்லாம் பார்த்து பார்த்து பண்ணியிருக்கு. சூப்பராக இருக்குது. அவ்வளோ ஒர்க்குமே நல்லா இருக்குது. வடக்கு பார்த்த பிளாட்டு தான். லோனு பார்த்திங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அப்ரூவல் லேண்டு தான். நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்துருக்கூடியவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரூமை பாருங்கள், அவ்வளோ நீட்டான ஒர்க்கு. ஒர்க்கை பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. ராயலாட்டு கொடுத்துருக்காங்க. எல்லாமே நீட்டாக இருக்குது. ரொம்ப பர்ஃபெக்டாக பண்ணியிருக்காங்க. படி ஒர்க்கு இது எல்லாமே வந்து நீட்டாகவே இருக்குது. சீலிங் ஒர்க்கு எல்லாமே வந்து ரொம்ப பியூராக அழகாக பண்ணியிருக்காங்க. பார்த்தா உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். சீக்கிரம் பாருங்கள். தேவைப்படுறவங்க என்னோடய நம்பர் இருக்குது, கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. டைரெக்டாக ஓனரை கொண்டு விட்றேன். பார்த்து பேசி கம்மி பண்ணி வாங்கிக்கலாம். இதோட ரேட் என்னென்னா 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. 1,10,00,000 ரூபா சொல்கிறாங்க. வாங்க, டைரெக்டாக பேசி எடுத்து கம்மி பண்ணி தரலாம். மொத்தம் 3 பெட்ரூம் இருக்குது. கீழே ஒரு பெட்ரூமு, மேலே வந்து 2 பெட்ரூம் இருக்குது. சூப்பராக இருக்குது. வீடு சீக்கிரமே போயிடுங்க. ஏன்னா அந்த வீடு வந்து ஒர்க்கு அப்படி இருக்குது. நீட்டாக இருக்குது, நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது. நாகர்கோவில் மெயின் பஸ் ஸ்டாண்ட்லேருந்து கிட்டத்தட்ட உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 5 கிலோமீட்டர், ஒரு 5 கிலோமீட்டர் தான் இருக்கும் டிஸ்டன்ஸ். எப்படி பார்த்தாலும் மேக்ஸிமம் ஒரு 6 கிலோமீட்டர் இருக்கும், அவ்வளோதான். ஒர்க்கெல்லாம் அவ்வளோ பர்ஃபெக்டாக இருக்குது, பார்த்துக்கிடுங்க. இந்த வீட்டை மிஸ் பண்ணிடாதீங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த வீடியோ பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் இந்த வீடு பிடிக்குமா பிடிக்காதுன்னுட்டு. டைரெக்டாக அதுக்கப்புறம் வாங்க, வீடை வந்து பாருங்கள், உங்களுக்கு பிடிக்கும் கண்டிப்பாக. இந்த வீடியோவை நல்லா பாருங்கள், பார்த்துட்டு வந்து கன்ஃபார்ம் பண்ணிவிட்டு வாங்க, காணிச்சு தாரேன்.
உடனே புக் பண்ணுங்கள். சீக்கிரம் போயிடுங்க அந்த வீடு. கன்ஃபார்மாக சொல்லுங்கள், சீக்கிரமாக போயிடும். தேவைப்படுறவங்க சீக்கிரமே கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. லோனு எதுவுமே பிரச்சனை கிடையாது. எந்த பேங்க்கில் கொடுத்தாலும் லோன் வசதி தருவாங்க. வெளியே வந்து இது வந்து மாடிக்கு போகக்கூடிய இது படி. இந்த இதுவும் பாருங்கள், உங்களுக்கு மேலே சீட்டெல்லாம் போட்டு நீட்டாக பண்ணியிருக்காங்க. வீடியோவை நல்லா பாருங்கள், உங்களுக்கு வீடு பிடிக்கும். உங்களுக்கு பிடிச்சுன்னா கன்ஃபார்ம் வீடு வேணுங்கிறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். டைரெக்டாக ஓனரை கொண்டு விட்றேன். வீடை பாருங்கள், நல்லா பாருங்கள், ஒன்றுக்கு ரெண்டு வாட்டி நல்லா பாருங்கள். பார்த்துட்டு ஓகேன்னா கான்டாக்ட் பண்ணுங்கள். உடனே முடிங்க, இந்த வீட்டுக்கு உடனே வாங்க. சூப்பர் வீடுங்க, அந்த வீடை மிஸ் பண்ணிடாதீங்க. பாருங்கள், அவ்வளோ தனித்தனியாக எடுத்து ஃபோட்டோ போட்டிருக்கேன், நீட்டாக இருக்குது. தேவைப்படுறவங்க என்னோடய நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட் கண்டிப்பாக நமக்கு தேவை. தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டு இருக்கவங்க எல்லாருக்கும் ரொம்ப நன்றி. நம்ம சப்ஸ்கிரைபர் எல்லாருக்குமே thanks for வாட்சிங் தான் சொல்லணும். என்னோடய நம்பர், கான்டாக்ட் நம்பர் நான் கொடுக்கேன், கான்டாக்ட் பண்ணிவிடுங்க. Thanks for வாட்சிங்.